யாழ்ப்பாணம் தாளையடி பகுதியில் கடல் நீர் கரைக்கு கொண்டுவரப்பட்டு நன்னீராக மாற்றப்பட்டு பருகுவதற்கு உகந்த நீராக மாற்றப்படுவதே இந்த சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றது. ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட இந்த திட்டம் தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் செயற்படுத்தப்படுகின்றது. இந்த கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் 266 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சியின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இலங்கை அரசாங்கம் 2011ஆம் ஆண்டில் ஆசிய அபிவிருத்தி வங்கி, பிரான்ஸ் அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றின் உதவியுடன் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நீர்வழங்கல் மற்றும் சுகாதார திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. தேசிய மட்டத்தில் 2.5 மில்லியன் நீர் இணைப்புகள் காணப்படும் நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் மேலும் 60,000 இணைப்புகள் வழங்கப்படவுள்ளன. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வழங்கல் சுகாதார பாதுகாப்பு திட்டம் 2025ஆம் ஆண்டின் இடைப்பகுதியில் முழுமையாக நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகவே நீர் சுத்திகரிப்பு திட்டம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இலங்கையின் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் 3 லட்சம் மக்களுக்கு சுத்தமான பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதுடன் 80,000 பேருக்கு சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும்.
நீரின்றி பயிர் ஏது, பயிர் இன்றி.
මොකද මේ පවිත්‍රාගාරය ආරම්භ කිරීමෙන් යාපනයේ ජලයේ ප්‍රශ්නය බොහෝ දුරට විසඳෙනවා.
இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை ஆரம்பிப்பதனூடாக யாழ்ப்பாணத்தின் நீர் பிரச்சினை பெரும்பாலும் நிவர்த்திக்கப்படும். சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக பாரிய அளவு நீர் கிடைக்கும். விசேடமாக எதிர்காலத்தில் வளவ கங்கை நீர்த்திட்டத்தையும் ஆரம்பிப்போம். விசேடமாக பூநகரி பிரதேசத்துக்கு நீர் கிடைக்கும். அதேபோன்று ரிவர் ஆஃப் jaffna யாழ்ப்பாணத்துக்கு கங்கை எனும் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க நான் தீர்மானித்துள்ளேன். இந்த சுத்திகரிப்பு நிலையமும் ரிவர் ஆஃப் jaffna என இணையும் பொழுது உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் நீருக்கு பற்றாக்குறை நிலவாது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கு இந்தியாவுடன் நாம் இணங்கியுள்ளோம். சீமெந்து தொழிற்சாலை இருந்த இடத்தில் முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க உள்ளோம். பூநகரியிலும் அவ்வாறான ஒன்றை ஆரம்பிக்க உள்ளோம். பலாலியை அபிவிருத்தி செய்வதுடன் சுற்றுலாவை மேம்படுத்தும் பணியையும் ஆரம்பிக்க உள்ளோம். விசேடமாக இந்த பிரதேசத்தில் பாரிய அளவிலான காற்றாலை மின்சக்தியையும் சூரிய மின்சக்தியையும் உற்பத்தி செய்ய முடியும். அதனூடாக மேலும் நிதி கிடைக்கும். அதன் அடிப்படையில் எதிர்வரும் 5 அல்லது 10 வருடங்களுக்குள் யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி அடைந்த பகுதியாக மாற்ற இருக்கின்றோம். மத்திய அரசாங்கம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதில் தலையிடாமைக்கான காரணம் என்னவென்றால், மாகாண சபையினாலும் உங்களாலும் 2-3 பல்கலைக்கழகங்களை உருவாக்க முடியும். யுத்தம் நிறைவடைந்து பல வருடங்களாகின்றன. இனி அடுத்த யுத்தத்தை ஆரம்பிப்போம். அபிவிருத்தி யுத்தம். உத்தியோகபூர்வ கடன் வழங்குடன் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளமையினால் அந்த நாடுகளிலிருந்து நிதியுதவிகள் எமக்கு கிடைக்கப் பெற்றுள்ளன. பிரதமர் மோடியும் நானும் இணக்கப்பாட்டுக்கு வந்து ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்த நாம் இறுதிக்கட்ட நடவடிக்கை எடுத்து கைச்சாத்திட்டு வருகின்றோம். பால் உற்பத்தி செயற்பாடுகளுக்காக அமுல் மற்றும் கார்கில்ஸ் நிறுவனங்களுடன் கலந்துரையாடுகின்றோம்.
எனவே நாட்டுக்கு நிதி மீண்டும் பெற்றுக்கொள்ளப்பட்டு புழக்கத்துக்கு வருகின்றது. தொடர்ச்சியாக இதனை முன்னோக்கிட்டு செல்ல வேண்டும். இதனால் நாட்டின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். யாழ்ப்பாணமும் பிரதான பொருளாதார மத்திய நிலையமாக மாற்றமடையும்.
එතකොට රටේ ආර්ථිකයත් දියුණු වෙනවා. යාපනයේත් ප්‍රධාන ආර්ථික මධ්‍යස්ථානයක් බවට පත් වෙනවා.
ஒரு இலங்கை மக்களினுடைய தாகங்களில் ஒன்றான பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைப்பதில் வரலாற்று வெற்றியை படிப்படியாக அடைந்து வருகின்றார் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள். தமிழ் பேசும் மக்களுக்கு பல வகையான தாகங்கள் உண்டு. அதில் ஒன்று அரசியல் ரீதியில் சம உரிமை கொன்ற தாகம், இரண்டாவது அபிவிருத்தியில் அழகிய தேசமாக நிமிர்ந்தெழும் தாகம், மூன்றாவதாக அன்றாட அவலங்களுக்கு தீர்வு கண்டு மீண்டெழும் தாகம். இப்படி பல வகையான தாகங்கள் இருப்பினும் நீரின்றி தவிர்க்கும் மக்களுக்கு நீர் தாகமே பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். வருகின்ற சந்தர்ப்பங்களில் மத்தியில் அவர் ஆட்சி புரிகின்ற பொழுது மாநிலத்திலும் அவரோடு இணக்க அரசியலில் பயணிக்கின்றவர்களோடும் எங்களுடைய மக்கள் பயணிப்பார்களாக இருந்தால் நாங்கள் விரைவில் இந்த பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கூட நாங்கள் பாரோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட வெறுமனே 5% மக்களுக்கு தான் குடிநீர் வசதி இருந்திருக்கு. இந்த டீசாலினேஷன் பிளான்ட் வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட 40% மக்களுக்கு குடிநீர் வசதி வழங்கப்படும். $266 மில்லியன் இருந்தால் கூட அது கடைசியில் மக்களோட வரி பணம், அது திருப்பி உங்ககிட்ட தான் வருது. அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் உங்களுக்கு பதில் சொல்லணுமே தவிர நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
இதேவேளை இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலைத்திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அதற்காக அரசு தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே தனது நோக்கம் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இன்று பகல் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை கூறினார். கோவிட் தொற்று நோய், பொருளாதார வீழ்ச்சியினால் கடந்த 4 வருடங்களாக இலங்கையின் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்க முடியவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டிருப்பதால் தற்போது அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்களை செயற்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும் எனவும் ஜனாதிபதி கூறினார். சுயதொழிலில் ஈடுபட விரும்பும் இளைஞர்களுக்கு நிவாரணத்துடன் கூடிய கடன் வழங்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தில் இணைந்து இளைஞர்கள் முன்னோக்கிச் செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். செழிப்பான எதிர்காலத்துக்கான பயணம் என்ற துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெருமளவான இளைஞர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இளைஞர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு சாதகமான பதில்களை வழங்கிய ஜனாதிபதி அவர்களின் தகவல்களை கேட்டறிந்து கொண்டதுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். வடமாகாண ஆளுநர் PSM Charles, ராஜாங்க அமைச்சர்களான கலாநிதி சுரேன் ராகவன், காதர் மஸ்தான், பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.